அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கணிதம் மற்றும் உளவியலேருந்து முக்கியமாக ஒரு 11 நாட்கள் தேர்வுகளை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். அசல் ரூ. 12,000க்கு 8% வட்டி வீதம் 10 மாதங்களுக்கு தனி வட்டி காண்க. இப்போ இதற்கான விடையை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ரூ. 800. அது எப்படி இருந்துச்சு பார்க்கலாம். இதற்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா PNR by 100. ஓகேவா? இப்போ இதில் பிங்கிறது அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 12,000 கொடுத்துருக்காங்க. என்னங்கிறது இயரு, இதில் வந்து மாதம் கொடுத்துருக்காங்க. அப்போ 12ஆல் வகுத்தா நம்மளுக்கு வருடம் கிடைச்சிரும். அடுத்தது வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, அது 6 8. இப்போ தனி வட்டி ஃபார்முலாவில் போட்டிங்கன்னா இப்போ 12,000 இன்ட்டு 10 பை 12 இன்ட்டு 8 பை 100. இதை சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா 800ன்னு கிடைக்கும். அது எப்படின்னு பாருங்கள். இதுதான் வந்து அசல், இது வந்து வட்டி வீதம், இது வந்து ஆண்டு. இப்போ இந்த 100க்கு இந்த 2 0 அடித்தாச்சு. இப்போ இந்த 8ஐயும் இந்த 12ஐயும் அடிங்க. 2 4 8, 3 4 12. திரும்பி இந்த 3ஐயும் இந்த 12ஐயும் அடிங்க. 4 0. அப்போ 4 2 8, அப்போ 80 ஆகிட்டு இங்கே ஒரு 0 இருக்குது, சேர்த்துங்க 800. இப்போ விடை வந்து சரியான விடை 800. அடுத்த வினா, ஒரு தொகையானது 8 ஆண்டுகளில் 2 மடங்காக மாறுகிறது எனில் எத்தனை வருடங்களில் 6 மடங்காக மாறும்? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 40 வருடங்கள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வருடம் மடங்குன்னு எழுதிங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு மடங்காக இருக்கும். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா 8 ஆண்டுகளில் 2 மடங்காகும். அடுத்தது என்ன ஆகும்னா 16 ஆண்டுகளில் 3 மடங்காகும், 24 ஆண்டுகளில் 4 மடங்காகும், 36 ஆண்டுகளில் வந்து 5 மடங்காகும், 40 ஆண்டுகளில் 6 மடங்காகும். அப்போ விடை பார்த்தீங்கன்னா 40 வருடங்கள். மூன்றாவது வினா பாருங்க. அரைவட்டத்தில் அமையும் கோணம். ஒரு முக்கியமான வினா இது. அரைவட்டத்தில் அமையும் கோணம். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி செங்கோணம். நாலாவது வினா, ஜீரோவின் தலைகீழி என்ன? ஜீரோவின் தலைகீழி என்ன? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ தலைகீழி இல்லை. ஐந்தாவது வினா, இ பவர் ஜீரோவின் மதிப்பு என்ன? இ பவர் ஜீரோவின் மதிப்பு என்ன? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி 1. ஆறாவது வினா பாருங்க. 1, 2, 8, 3, 27, 4 எனில் அடுத்த உறுப்பு காண்க.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 64. இது எப்படி வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று விட்ட ஒன்று நம்பர் வந்து டிஃப்ரெண்ட் வந்திருக்கும். இப்போ பாருங்கள், இது 1 2, அடுத்தது 3, அடுத்தது 4. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா 1 கியூபு 1, 2 கியூப் 8, அடுத்தது 3 கியூப் 27. அப்போ அடுத்தது 4 கியூப் வரும். 4 கியூபு 64. அப்போ விடை வந்து 64. ஏழாவது வினா. இப்போ டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு கொடுத்துட்டு 5791, அடுத்தது கப்புன்னு கொடுத்துட்டு 169 எனில் சிபியூவோட மதிப்பு என்னென்னு கேட்குறாங்க. இப்போ பார்க்கலாம். இதற்கான விடை வந்து ஆப்ஷன் டி 196. எப்படி பார்த்தீங்கன்னா டியோட மதிப்பு வந்து 5, என்னோட மதிப்பு 7, பியோட மதிப்பு 9, சியோட மதிப்பு 1, யூயோட மதிப்பு 6. அப்போ அந்த சிபியூக்கு எந்தெந்த நம்பர் இருக்கோ அதை எடுத்து எழுதிட்டா உங்களுக்கு ஆன்சர் வந்து 196. எட்டாவது வினா, 99,999இன் தொடரி எது? இதற்கு சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ 1,00,000. இப்போ எப்படின்னு பாருங்கள், தொடரினா 1 கூட்டணும், முன்னினா -1 பண்ணணும். அப்போ இதற்கான விடை வந்து +1 பண்ணிங்கன்னா 1,00,000 தான் சரியான விடை. ஒன்பதாவது வினா, 5, 2, 0, 7, 3 என்ற இலக்கங்களை பயன்படுத்தி மிகப்பெரிய ஐந்திலக்க எண்ணை காண்க. இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 75,320 தான் மிகப்பெரிய ஐந்திலக்க எண். இப்போ எப்படின்னு பாருங்கள், கொடுக்கப்பட்ட எண்களை வந்து ஏறு வரிசை எழுதினால் அது வந்து மிக சிறிய எண்ணும், இறங்கு வரிசையில் எழுதினால் மிகப்பெரிய எண்ணும் கிடைக்கும். அடுத்த வினா, 14, 12, 10, 9, 11 இவற்றின் இடைநிலை காண்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து 11. இப்போ பாருங்கள், கொடுக்கப்பட்ட எண்களை வந்து ஃபஸ்ட்டு ஏறு வரிசை எழுதணும். பிறகு என்ன பண்ணணும்னா மையத்தில் உள்ள எண்களை எடுத்து எழுதிட்டு சில நேரங்களில் இரு எண்கள் வந்தால் இரண்டையும் கூட்டி இரண்டால் வகுத்து வரும் மதிப்பை தான் இடைநிலையாக எழுதணும். அப்போ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 11. இப்போ பாருங்கள், இந்த 9க்கும் 12 அடிச்சிருங்க, இந்த 10க்கு 12 அடிச்சிருங்க. அப்போ என்ன ஆன்சர் இருக்குது? 11. இதுதான் சரியான விடை. அடுத்து என்ன பாருங்கள், முகடு காண்க. இதே போல் 5, 5, 5 இதே போல் நம்பர்லாம் கொடுத்துட்டு முகடு கேட்டாங்கன்னா இதுக்கு விடை வந்து 5. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் வந்து அதிக முறை வந்துள்ளதோ அதுதான் முகடு. இங்கே 5ங்கிற நம்பர் வந்து 6 முறை வந்திருக்கு. அப்போ இதற்கான முகடு வந்து 5. நண்பர்களே, இனி நம்ம கணக்கு மற்றும் உளவியலிருந்து முக்கியமாக ஒரு 11 நாட்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழியில் சந்திப்போம்.